இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி வயலூருக்கு தான் வந்திருக்கோம். எதுக்குன்னா சித்தர்கள் அருளிய நூத்தி எட்டு சோழி பிரசன்ன ஜோதிடமும் வெற்றிலை பிரசன்ன ஜோதிடமும் பார்க்கறதுக்கு தாங்க. கேரளால நூத்தி எட்டு சோழி எப்படி பக்காவா பாக்குறாங்களோ அதே மாதிரி நம்ம திருச்சி வயலூர்ல இருக்கிற பண்டிட் சுதர்சனன் அவர்கள் சரியா கத்துக்கிட்டு தீர்வு சொல்லிட்டு இருக்காரு. ஜாதகத்தை விட மிக துல்லியமாக கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் பற்றி சொல்லும் ஒரே ஜோதிடம் நூத்தி எட்டு சோழி பிரசன்ன ஜோதிடமும் வெற்றிலை ஜோதிடம். இவர் பார்க்கும் பிரசன்னத்திற்கும் மற்ற பிரசன்ன ஜோதிடருக்கும் என்ன வித்தியாசம்னா, இவர் ஒரே நேரத்துல நூத்தி எட்டு சோழியும் கூடவே மை போடாம வெற்றிலை பிரசன்ன பலன்களும் பக்காவா பார்க்கிறாரு. இந்த ரெண்டு பிரசன்ன முறைகளையும் ஒப்பிட்டு, அதாவது தாம்பூல லக்கணம், சோழி லக்கணம், உதய லக்கணம், இந்த மூன்றையும் வைத்து பலன்கள் சொல்வது மிக சிறப்பாக உள்ளது. இவரை நீங்க மீட் பண்ணி பலன்களை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா முன்னாடியே கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அமாவாசை, அஷ்டமி, சனிக்கிழமை மட்டும் அவங்க பார்க்க மாட்டாங்க. மற்ற நாள் எப்போ போனாலும் காலையில எட்டு மணில இருந்து மதியானம் ரெண்டு மணி வரைக்கும் பார்ப்பாங்க. அவருடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் லொகேஷனும் வீடியோலயே கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்க.